இன்றைக்கி நம்ம ஃபிஷ் ஃப்ரை பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி காளா மீன் எடுத்திருக்கேன். காளா வீட்டிலேயே ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா ரெடி பண்ணுறது எப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். காளா மீனில் வந்து ஒரே ஒரு முள் தான் இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், முள் நிறையா இருக்காது. வாங்க இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்ப்போமா? தக்காளி, ஒரு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். 4 பல் தேங்காய் சில்லு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, இதோட கொஞ்சோண்டு சீரகம், இதோட கொஞ்சோண்டு மிளகு, இதோட கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம். இதெல்லாம் மிக்சியில் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். ஏற்கனவே மிளகு காரத்துக்கு போட்டிருக்கோம். தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள். இதெல்லாம் ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி மிக்ஸ் பண்ண போகிறோம். தேவையான அளவு உப்பு. இதை சேர்த்து நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபிஷ்ஷை எடுத்து அதில் போட்டு பெரட்டி எடுக்கணும். இப்போ மசாலா நல்லா பெரட்டியாச்சு. அதோட ஃபிஷ்ஷையும் நல்லா போட்டு பெரட்டினோம்னா ஃபிஷ் ஃப்ரை. இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். கடையில் வாங்குகிற மசாலாவோட நம்ம கைப்பட செய்கிற மசாலா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக எடுத்து மசாலா மேலே நல்லா சாடுற மாதிரி நல்லா பெரட்டி வச்சுருங்க. ஃபிஷ் ஃப்ரைக்கு நல்லா மசாலா போட்டு பெரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் எண்ணெயில் எடுத்து பொரிக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச எண்ணெயில் மீன் எடுத்து போட்டு பொரிக்க எடுத்தோம்னா மீன் ஃப்ரை ரெடி.
நல்லா செவக்க வறுக்கணும். மீன் இந்த மாதிரி செவந்த மாதிரி ஆனோன்னு எடுத்துடணும். சுவையான fish fry ready. Fish fry வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.